அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு நல்லா சூப்பராக நல்லா டேஸ்டான ஒரு மந்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் எப்படி வெரைட்டி வெரைட்டியாக பிரியாணி செய்வோமோ அதே மாதிரி கல்ஃபு கண்ட்ரிலையும் நிறைய வெரைட்டியான ரைஸ் செய்வாங்க. அதில் மந்தி ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். மந்தி, மஜ்பூஸ் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் சரி, டைஜஸ்ட் ஆகுறதுக்கும் அதே மாதிரி செய்யறதுக்குமே ரொம்ப ரொம்ப ஈஸியான ரைஸ் இதெல்லாம் வந்து இதை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக இன்னுமே செய்ய போகிறோம். எப்படின்னு சொன்னால் குக்கரில் வச்சு ஒரே விசில நம்ம வந்து ஆஃப் பண்ண போகிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வேலையை முடிக்க போகிறோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா ரொம்ப ரொம்ப நம்ம ஈஸியாக செய்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஹோட்டலில் சாப்பிட்றத விட. அதனால நீங்கள் இந்த மந்தியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடும். மந்தி மசாலாவுமே எப்படி செய்யறதுன்னு வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். இந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்போ இஷ்டப்பட்டாலும் மந்தி வந்து ஒரு விசிலே நீங்கள் ஆஃப் பண்ணி ஈஸியாக வந்து வேலையை முடிச்சுட்டு சாப்பாடு வந்து கொடுத்துர்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து கழுவிட்டு ஒரு பவுலில் போட்டிருக்கேன். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் எடுத்த அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக மிளகு சேர்த்துக்கலாம். அது கூட ஜீரகமும் அதே அளவு எடுத்துக்கோங்க. சிக்கன் மேகி கியூப் வந்து ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். அதையும் இதில் பிரித்து சேர்த்துருவோம். மிஸ் பண்ணாமல் இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. சேர்த்தா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்த இந்த மேகி கியூப்லேயுமே உப்பு இருக்கும். அதனால் உப்பு வந்து கடைசியாக பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண மந்தி மசாலா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூட பட்டை ஒரு ரெண்டு துண்டு, ஏலக்காய் ஒரு ரெண்டு, கிராம்பு ஒரு மூணு சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி வந்து பச்சை மிளகா காரத்துக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா கல்ஃபு கண்டியில் பச்சை மிளகா வந்து லாஸ்ட்டில் தான் போடுவாங்க. நமக்கு வந்து காரம் சாப்பிடாட்டி டேஸ்ட் வந்து பிடிக்காது. அதனால இப்போ வந்து காரத்துக்காக மிளகா சேர்த்துட்டு கடைசியாக வந்து மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு மூடி வச்சுருவோம். மந்தி மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு ரொம்ப ரொம்ப வேலை ஈஸியாக முடிஞ்சு போயிடும். இப்போ வந்து பாஸ்மதி அரிசி நான் எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வைக்கும் போதே நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சாப்பாடு வந்து செய்யும்போது தண்ணியோட தூக்கி வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். தண்ணி வந்து கீழே வடிக்க தேவையில்ல. இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டேன். உப்பு இதுக்கு சேர்த்துக்கிற தேவையான அளவு. சிக்கன் வந்து நம்ம மீடியமான பீஸாக போட்டிருக்கறதுனால ஒரு பத்து நிமிஷத்துலேயே சிக்கன்லையும் உப்பு அந்த போட்ட மசாலா எல்லாமே சாந்து வந்துடும். அதனால இப்போ சிக்கனும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக பவுல் அலசி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா சிக்கன்லேயும் தண்ணி விடும். இந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ கறி எல்லாத்தையும் நம்ம பரப்புனாப்புல வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நமக்கு சாப்பாடு வந்து ரெடியாக வந்துருச்சான்னு பார்த்துருவோம். நம்ம அடியில் சிக்கனை வச்சிருக்கனால நமக்கு ஒரு விசில் ஈஸியாக வெந்து வந்துடும். இப்போ ஒரே ஒரு ட்ரை லெமன் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ட்ரை லெமன் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ண வேணாம். சாப்பாடை எந்த டேஸ்ட்டும் குறையாது. இப்போ நம்ம சாப்பாடு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம வந்து சேர்த்துருவோம் குக்கரில்.
சாப்பாடு வந்து இந்த அளவு பக்குவமாக வெந்தால் போதும். நமக்கு ஏற்கனவே பாஸ்மதி அரிசினால சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம ஒரு விசில் வைக்கிறதுனால கரெக்டான பக்குவத்தில் வெந்து வரதுக்கு நம்ம வந்து இந்த அளவு வந்து அரிசியாக இருக்கும் போதே நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா குக்கர் மேலே சாப்பாடை பரப்புனாப்பில் வச்சுட்டு அரை டம்ளர் வந்து பாலோட மஞ்சத்தூள் கலக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் வந்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் வர்ற மாதிரி ஊற்றிட்டு, நீங்கள் எப்போவுமே சாப்பாடு தாளிக்க எவ்வளோ எண்ணெய் சேர்ப்பீங்களோ அந்த எண்ணெயை வந்து கடைசியாக வந்து சாப்பாடு மேலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம குக்கரை வந்து மூடி போட்டு மூட போகிறோம். அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் வந்து செய்யணும். இந்த ஸ்மோக்கிங் ஃப்ளேவர் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து மந்தியில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட்டும் சரி சாப்பிட்றதுக்கு வாசனையும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த ஸ்டெப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சுருங்க. இப்போ ரெண்டு துண்டு கறியை நெருப்பாக்கி வச்சுருக்கேன். அது மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நீங்கள் குக்கரை மூடி போட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக அடுப்பை ஹைலே வச்சு ஒரு விசில் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு சூப்பரான மந்தி வந்து ரெடி ஆயிரும். ஒரே விசிலில் டேஸ்டான மந்தி வந்து நீங்கள் சேர்த்துக்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். இப்போ சாப்பாடு வெந்துருச்சான்னு பார்த்துருவோம். சாப்பாடு நல்லாவே வெந்துருச்சு. அதே மாதிரி இந்த கறியை வச்சு புகை வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட லேட் ஆகாமல் அந்த புகை வெளியே போகிறதுக்கு முன்னாடி வந்து குக்கர் மூடி வந்து மூடிடணும். அப்போ தான் வந்து ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி அந்த ஸ்மோக்கிங் ஃப்ளேவரோட நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நம்ம எல்லா பக்கமும் வந்து கிளறி கொடுத்துருவோம். கறியும் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். நல்லா வெந்து வந்திருக்கும். சிக்கன் அப்படின்றனால ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெந்துடும். நான் கையில் தொடும் போதே உங்களுக்கு கறி வெந்தது நல்லாவே தெரியும். சூப்பராக கறி வந்து வெந்துருச்சு. நம்ம அடியில் மட்டும்தான் சிக்கனோட மசாலா வந்து சேர்த்துருந்தோம். சாப்பாடு வந்து பிளெயினாக தான் வச்சுருந்தோம். அதனால அடியிலேருந்து நல்லா கிளறி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் சாப்பாட்டில் வந்து எல்லா பக்கமே ஈவனாக வந்து மசாலா நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி மந்தி வந்து ஒரே விசிலில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு கூட. டேஸ்ட்டுன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீக்கெண்டே. நம்ம சேர்த்த லெக் பீஸ்லேருந்து பெரிய பீஸ் வரைக்கும் எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பூ மாதிரி வெந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா விசில் வச்சதுனால நம்ம குழஞ்சி போயிடும்னு பயமும் தேவையில்லை. அந்த அளவுக்கு பக்குவமாக அரிசியை வடித்து சேர்க்கறதுனால ஒரு விசிலே நம்ம ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்ததுனாலையும் சாப்பாடும் நல்லா பொல பொலன்னு டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த மந்தி மசாலா வந்து எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்குருவோம். ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு ஏலக்காய் வந்து ஒரு ஏழு எட்டு சேர்த்துக்கோங்க. அதே அளவு கிராம்பு, அன்னாசிப்பூ வந்து ஒரு ரெண்டு மட்டும் சேர்க்குறேன். அது கூட ஜாதி பத்திரி ஒன்று வந்து சேர்த்துக்கோங்க. பட்டை வந்து ஒரு அஞ்சு துண்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரே ஒரு ட்ரை லெமன் சேர்த்து நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துட்டு அது கூட பிரியாணி இலை வந்து ஒரு மூணு இலை சேர்க்குறேன். நல்லா பிச்சு போட்டுக்கிடுவோம்.
எல்லாத்தையுமே ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ண மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து ஸ்டோர் பண்ணதுக்கு நல்லாயிருக்கும். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடரை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு அரைச்சி வந்தால் போதும். இப்போ ஏர் டைட்டான டப்பாவில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்போல்லாம் மந்தி செய்ய ஆசைப்படுறீங்களோ அப்போல்லாம் அந்த மசாலா போட்டு நீங்கள் மந்தி வந்து குக்கரில் ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஒரு சாப்பாடு ரெடி ஆயிரும். அதுவும் சூப்பரான ஒரு சாப்பாடு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்கும். ஹோட்டல் ஆர்டர் பண்ணி நம்ம வீட்டுக்கு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ அந்த நேரத்தை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோவுமே பாருங்கள். இந்த டிஷ் பிடிச்சிருந்தா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.